உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, information. Information is wealth.
Hi bro, வணக்கம். எப்படி இருக்கீங்க பிரதர்?
வணக்கங்க, நல்லா இருக்கிறேங்கய்யா.
புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம பண்ணையோட பேர் அப்படியே உங்கள் பேர் சொல்லிடுங்க பிரதர்.
நம்ம அன்பு தங்கம்ங்க, அன்பு டாக் ஃபார்ம் Coimbatore சரவணம்பட்டியில் வச்சுருக்கோம்.
நம்ம டாக் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெரைட்டி ஆஃப் dogs வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம Kanni, Chippiparai, rajapalaiyam, Kombai இந்த தமிழ்நாட்டு பிரீடான இந்த நாலு பிரீடு மட்டும்தான் வச்சுருக்கோம்.
நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படிம்பாங்க.
ஆமாங்க,
நம்ம ஃபார்மில் வந்து பட்ஜெட் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நம்ம ஃபார்ம்லேயும் மூவாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் குட்டி இருக்குங்க.
மூவாயிரம் ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங்கிலிருந்து இருக்குது. Quality, colour marking, bone density, muscle anatomy, உடல் அமைப்பு, காது பத்து டைப்பான காது இருக்குங்க. மடிக்காது, பறவை காது, குத்துக்காதுன்னு, மண்டைக்கட்டு, கால் வரிசை, அந்த ஒழுக்கம், கலரு, மூதாதையர்களோட பிளட் லைனு, அந்த பிளட் லைனு, இதெல்லாம் பொறுத்து தான் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோமுங்க.
ஓகே, இப்போ வந்து டாக் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க?
நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. வாட்ஸ்அப் பண்ணுறப்போ டெய்லி சாயந்தரம் ஏழு மணிக்கு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோங்க.
ம்
ஃபோன் பண்ணால் பண்ணையில் எடுக்க மாட்டாங்க, வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. எதாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ஓகே பிரதர், இப்போ புதுசாக வந்து டாக் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன சஜஷன் கொடுப்பீங்க?
முதல்ல அவங்க வந்து ஒரு கன்சல்டிங் பண்ணணுங்க. நம்மக்கிட்ட கன்சல்டிங் பண்ணால் அவங்களுக்கு நாய் முதல்ல வேணுமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிடுவோங்க. அதுக்கப்புறம் தான் எந்த நாய் வளர்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சஜஷன் பண்ணுவோம்.
இப்போ வந்து நாட்டு நாய்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்களா? இப்போ இனச்சேர்க்கையெல்லாம் என்ன பண்ணுறீங்க பிரதர்?
இனச்சேர்க்கைக்கு ஆண் நாய்கள் பதினாறு ஆண் நாய் வச்சுருக்கோமுங்க. உங்கள் நாய் இனச்சேர்க்கைக்கு பருவ காலத்துக்கு வந்து மூணு நாளில் எங்களுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா ஹேண்ட்லர் பீஸ் வாங்குவாங்க.
ம்
அதை நாங்கள் வாங்க மாட்டோமுங்க, ஃப்ரீ.
கிடையாது,
போர்டிங் சார்ஜ் ஒரு நாளைக்கு நானூறுரூவாயிலிருந்து எட்நூறுரூவா வாங்குவாங்க, அதுவும் வாங்க மாட்டோமுங்க, அதுவும் ஃப்ரீ.
சரி.
ஆமாம், முப்பது நாள்லேருந்து முப்பத்தஞ்சு நாளில் எங்களுக்கு ஒரு குட்டியை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துக்குவோமுங்க.
ம்
மிச்ச குட்டி நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். இனச்சேர்க்கைக்கு என்னைக்கு வர்றாங்களோ அதிலிருந்து குட்டியை நீங்கள் கொடுக்குற வரைக்கும் என்ன மருந்து மாத்திரை கொடுக்கணும், எப்படி பராமரிக்கணுங்கிறது ஏ டு ஜெட் உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்குவோம். எந்த ஒளியும் மறைவும் இல்லாமல் கற்றும் கொடுப்போம்.
ஓகே, இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ டாக் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா இப்போ எப்படி சர்வீஸ், இப்போ சப்போஸ் ஏதாவது டவுட்டு எப்படி மேனேஜ் பண்ணுறது, மெயின்டெனன்ஸ் சம்திங்?
ஆ நம்மக்கிட்ட வாங்குற ஒவ்வொரு குட்டிக்கும் அவங்களோட லைஃப் டைம் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். முதல்ல ஒன் இயர் ஃபாலோ பண்ணுறது, இப்போ லைஃப் டைம் ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் அந்த குட்டி பிறந்ததுலேருந்து அதனோட கடைசி காலம் வரைக்கும் என்ன மருந்து மாத்திரை கொடுக்கணும், எப்படி பராமரிக்கணும், எப்படி வளர்க்கணும், எப்படி ட்ரைனிங் கொடுக்கணும், அனைத்துமே வாட்ஸ்அப்பில் எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு கற்றுக் கொடுப்போங்க.
இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் பேசப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ரேபிஸ் நோய், தெருநாய்க்கடி, அதுக்கு வந்து சரியான ப்ரொசீஜரான தடுப்பூசி இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
ஸோ ஆஸ் ஏ ஓனராக வந்து பண்ணை ஓனராக வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னுடைய அனுபவத்தை பொறுத்தளவுக்குங்க, நம்ம படிப்பு நாலாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கோங்க. அனுபவம் தான் நம்மளுக்கு நாயில் ஜாஸ்தி. நம்ம சின்ன பையன்லேருந்து வச்சுக்கிறோம். மூணு தலைமுறையாக கன்னி Chippiparai நாங்கள் வச்சுருக்கிறோமுங்க. அதனோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரேபீஸுங்கிறது, வெறிநாய் கடுப்பு கடிக்கிறதுங்கிறது நீங்கள் ரொம்ப நாளாக அது நடந்துட்டு தான் இருக்குதுங்க. அது நாய்கள் வந்து அதிகமாக கடித்து அது ரேபீஸை பரப்பி விட்ருங்க. மற்றபடி பூனைக்கும் ரேபீஸ் வரும், குதிரைக்கு ரேபீஸ் வரும், குதிரைக்கு ரேபீஸ் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறையா வருது. மனுஷனுக்கும் ரேபீஸ் வரும். அதிலிருந்து நம்மளை தற்காத்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் வளர்த்துற நாய்க்கும் மனுஷனுக்கும் ஒன்றா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துடுறோம், போயிடுறோம், அதை ஃபாலோ பண்ணிடுறோம், தெரியறதில்ல. தெருவில் சுற்றிட்டு இருக்கிற நாய்ங்கிறனால அதுக்கு பராமரிப்பு இல்லை, முறையான டிவார்மிங் இல்லை, முறையான சாப்பாடு இல்லை. சாப்பாடுக்காக அது கடிக்குதா, கோபத்தினால கடிக்குதா, நாய்க்கு நாய் சண்டை போட்டு அதில் இன்ஃபெக்ஷன் ஆகி கடிக்குதாங்கிறது பல டைப் இருக்குது. அது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அது
இப்போ நாட்டு நாய்களுக்கு வந்து ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாங்க, அதை ரொம்ப ரொம்ப வரவேற்கிறோங்க. எல்லாருமே இந்த ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் தான் நாட்டு நாய்களை வரவேற்கிறாங்க. மரச்சக்கு என்ன நாட்டு மாடு பால் கொடுக்கணும், நாட்டு மாடு நாட்டு நாய்ங்கிறது ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்தில் நல்ல ஒரு அவேர்னஸ்ங்க. வெளிநாட்டு நாய்களை நாம் பாதுகாக்கணுங்க, நம்ம ஊர் நாய் நம்மளை பாதுகாக்கும். அது போக நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மருந்து மாத்திரை செலவு அதுக்கு ஜாஸ்தி, முடி கொட்டுறது, லைஃப் டைம் அதுக்கு கம்மி, இந்த மாதிரி பல வித்தியாசங்கள் இருக்குது. கோம்பை கலரில் பத்து குட்டி இருந்ததுன்னா தமிழ்நாடு பூரா ஒரு குட்டி கோம்பை கலர்லேயே போடும். கருவாய் இருக்கும், செவலை இருக்கும், எல்லாம் கோம்பையோட தான் இருக்கும். அந்த மார்க்கிங் அங்கு அடையாளங்கள்ங்கிறது தான் உங்களுக்கு தெரியாது. அது எங்களை மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு சிலர் ஏமாற்று பேர் வழிகள் அதையும் கூட விற்பாங்க, கோம்பைன்னு கூட விற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த கோம்பை நாய் கிடைக்காது, வாங்குற வாடிக்கையாளருக்கு அது தெரியாது. இந்த நாயில ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறவங்கள வச்சு நாய் வாங்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு நாயிலையும் யார் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு வாங்கணும். கோம்பை யார் நல்லா தரமாக வளர்த்துறாங்களோ அவங்கள வச்சு கோம்பையோட மார்க்கிங் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஃபாதர் மதரை பார்க்கணும், அது பால் குடிச்சிட்டு இருக்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்து வாங்கினால் அதனோட குவாலிட்டி வே. ஐயா இதாங்க முதல் தரமான கோம்பைங்க. கோம்பை நாய்ங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நல்ல செவலை கருவாய் இருக்கும், நகங்கள் எல்லாம் பத்தும் கருப்பாக இருக்கும். குட்டி போட்டு கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து இருபது நாள் ஒரு மாதத்துக்கு முதுகில் ஒரு கோடு வருங்க. இது ஸ்டாண்டர்டாக எல்லோரும் சொல்கிறது. ஆனால் அதில் சின்ன சின்னது நெஞ்சில் வெள்ளை, காலில் வெள்ளை, நுனி வாலில் வெள்ளை இதுவும் வருங்க. ஒரு சிலருக்கு பிளாக் மாஸ்க் வராதுங்க. ஆனால் எல்லா மார்க்கிங்கும் கரெக்டாக இருக்கிறத நம்ம ப்ரீடிங்க்கு வச்சுருப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற குட்டி எல்லாமே எல்லா மார்க்கிங்கும் கரெக்டாக இருக்கிறதுங்க. எல்லாமே இதே மாதிரி மார்க்கிங் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் நீங்கள் கோம்பை வாங்கும்போது அதனோட தாய் தகப்பனையும் அது பால் குடிக்கிறதையும் எல்லாத்தையும் நேரில் போய் வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. ஏன் இதுதான் முதல் தரமான கன்னிங்க. கன்னி சிப்பி பாருங்க, ரெண்டு ஒன்று தான். இதில் கன்னியில் பாருங்கள், மயில கன்னி இருக்குது, செங்கன்னி இருக்குது, பால் கன்னி இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த கன்னியோட ஒழுக்கம் எப்படி இருக்கணும், காது எப்படி இருக்கணும், தலை எப்படி இருக்கணும், வால் எப்படி இருக்கணும், உடல் வாகு எப்படி இருக்கணும், எல்லாமே உங்களுக்கு இதை பார்த்தா தெரியுங்க. பக்காவாக அப்படி சில மாதிரி நிற்குது பாருங்க. சிறுத்தையோட சேப்பு இருக்குங்க அப்படியே அந்த கன்னிக்கு. காது எப்படி இருக்குன்னு பாருங்க, நெத்தியில் ரெண்டு போட்டு அப்படியே அடி வயிறு பூராமே செவலை கலரில் இருக்கும், இல்லை பிள்ளை கலரில் இருக்கும், மயில கலரில் இருக்கும். இதுதான் தரமான கன்னி. கன்னின்னா எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. இதில் நாலு ஃபீமேல் ஒரு மேல் இருக்குது. உங்களுக்கே பார்த்தா வித்தியாசம் தெரியும். இதுதாங்க ஒரிஜினல் ராஜபாளையம்ங்கிறது. பார்த்துக்கோங்க, நம்ம ப்ரீடிங்கில் ஒரு அஞ்சு ஃபீமேலை மட்டும் நம்ம மறுபடியும் ப்ரீடிங்காக நிறுத்தி வச்சுக்கிறோம். பியூர் ஒயிட்டாக இருக்கும். மூக்கு, காது, நகம், கால் பாதம், அடிவயிறு எல்லாமே வெள்ளையாக இருக்குங்க. ஒரு சில நாய்களுக்கு இந்த டீ வெள்ளை சட்டையில் பட்டால் இந்த மாதிரி இருக்குங்க. அந்த கலரில் செவலையா இல்லைங்க, அந்த டீ வெள்ளை சட்டையில் பட்ட மாதிரி ஒரு ப்ரௌன் ஸ்பாட் இருக்குங்க. அது செந்தாழைம்பாங்க. அது இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. பியூர் ஒயிட்டு எல்லோரும் விரும்புவாங்க. செந்தாழை அதிகமாக இருக்கிற நாய்களுக்கு தான் கம்ப்ளைண்ட் வராதுங்க. அதுபோக rajapalaiyam த்தில் கண்ணு ரொம்ப பார்க்கணுங்க. கருப்பு சிகப்பு கண்ணில் கம்ப்ளைண்ட் வராதுங்க. Yellow eyes, silver eyes, white eyes வர நாய்களுக்கு காது கேட்காத கண்ணு தெரியாத பிரச்சனைகள் வருங்க. அது மெயினாக ஒயிட்டும் ஒயிட்டும் போட்டு நம்ம இன்ப்ரீடிங் பண்ணுறதுனால அது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகங்க. இதுதாங்க சுத்தமான ஒரிஜினல் சிப்பிப்பாறைங்கிறது. இது கரம்ப பிள்ளை கலருங்க. நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது ஆண் நாய் வந்து ஒரு முப்பத்தோரு இன்ச்சு இருக்குங்க. பெண் நாய் ஒரு இருபத்தொம்போது இன்ச்சு இருக்குதுங்க. இதே மாதிரி சிங்கிள் கலரில் இருந்ததுன்னா இந்த நாயை விரும்புவாங்க. ஆனால் எல்லா கலர்லேயும் இந்த நாய் வருங்க. குவாலிட்டி தான் நம்ம பார்த்து வாங்கணுங்க. எதை பார்த்தாலும் தாய் தகப்பனை பார்த்து வாங்கணும்.
ஓகே பிரதர், டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொன்னீங்க.
ம்
இப்போ வந்து டாக் ஃபார்ம் வந்து டைரெக்டாக விசிட் பண்ண வரணும் அப்படின்னா எப்படி வரணும், எப்படி வாங்குறது உங்கள்கிட்ட?
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க
எல்லாமே என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருங்க. கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்ருவேன். காலையில் ஒன்பதரை டு பத்தரை நம்மளோட ஃபார்ம் விசிட்டர்ஸ் டைமுங்க. வீக் டேஸில் மட்டும்தான் இருக்கும், ஒர்க்கிங் டேஸில் மட்டும்தான் இருக்கும். லீவ் நாட்களில் இருக்காதுங்க. குட்டி சேல்ஸுக்கு இருக்கிற நாள் மட்டும்தான் திறந்து வச்சுருப்போங்க, மற்ற நாள் இருக்காது. அதனால் வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. நாய் பண்ணைங்கிறது ஆடு மாடு கோழி பண்ணைகளுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் பார்க்கலாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஒரு நாய் குட்டி போட்டிருக்கும், ஒன்று பால் கொடுத்துட்ருக்கும், ஒன்று இனச்சேர்க்கையில் இருக்கும். வந்துச்சுன்னா ஒரு நாய் கத்தின உடனே அத்தனை பேரும் கத்துவானுங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அதுக்கு. அதுக்காக தான் நம்ம அந்த டைம் ஒதுக்கி வச்சுருக்கோம். மற்றபடி எந்த ஒரு ஒளிவும் மறைவும் எந்த ஃபார்முலாவும் நாங்கள் வச்சுக்கிறது இல்லை. உங்களுக்கு என்ன டீட்டெயிலாக கேட்டாலும் நாங்கள் சொல்லி கொடுத்தோம். போன் டென்சிட்டின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, விளக்கம் கேட்குறீங்க. போன் டென்சிட்டிங்கிறது தமிழில் என்னம்பாங்கன்னா ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கும்பாங்க. இந்த நாய் முப்பத்தோரு இன்ச்சு இருந்தாலும் கூட இது ஒத்த குறுக்கு தான், ரெட்டை குறுக்கு கிடையாது.
அது எப்படி சொல்றீங்க?
இந்த கால் கை எலும்பெல்லாம் பாருங்க கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதே ரெட்டை குறுக்கு நாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா இடுப்பு நல்லா பெருசாக இருக்கும், எலும்பு எல்லாமே பெருசாக வலுவாக இருக்கும். அதான் ரெட்டை குறுக்கு, அதுதான் போன் டென்சிட்டிங்கிறாங்க. ஹெவி போன் லைனேஜும்பாங்க. ஒரு சிலர் இங்கிலீஷ் பிரீடருக்கு நம்ம ஹெவி போன் லைனேஜ்னா போன் நல்லா ஹெவியாக இருக்கணும் அப்படிம்பாங்க. அது ரெட்டை குறுக்கு. இதுதான் போன் டென்சிட்டிங்கிறது. மசில் அனாட்டமி அப்படிங்கிறது இந்த மசில் அனாட்டமி இப்படி சைடில் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மசில்லாம் போயிருக்கிறது. ஏனோ தானோன்னு இருக்காது. ஒரு பாடி பில்டருக்கு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த அனாட்டமி நல்லா இருக்குன்னு அர்த்தம். கட்டுக்கட்டாக இருந்தும் பிரயோஜனம் இல்லைங்க. அந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த மசில்ஸ் வரணுமோ அந்த ஷேப் கரெக்டாக வரணும். இந்த பாருங்க தொடையில் இந்த தொடையோட ஷேப் கரெக்டாக இப்படி வரணுங்க. நேராக கால் அப்படி குத்துன மாதிரி வரக்கூடாதுங்க. இப்படி ஒரு ஆர்ச்சி மாதிரி வந்தால் தான் இது சஸ்பென்சர் மாதிரி இது ஓடும்போது அதுக்கு வேலை செய்யும்.
ஓ
இந்த மாதிரி இந்த மசில் அனாட்டமிலாம் கரெக்டாக வரணுங்க. மண்டைக்கட்டுங்கிறது இந்த மண்டை, சங்கு மண்டை, பரம் மண்டை, நாய் மண்டை, இந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ம்
நிறைய மண்டைகள் இருக்குது. அதில் வந்து இந்தந்த மண்டையோட அமைப்பு, காதோட அமைப்பு இப்படி இருந்ததுன்னா மடிக்காதும்பாங்க.
ம்
இதை இப்போ இருந்ததுன்னா பறவை காதும்பாங்க, இதை இப்போ இருந்ததுன்னா குத்து காதும்பாங்க. இந்த மாதிரி நிறைய டைப் காது இருக்குது. உடல் வாக்கு, கலரு, இது எல்லாம் வச்சு தான் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். தமிழ்நாடு பூரா டெலிவரி கொடுத்துருவோங்க. லோக்கலில் நாங்களே இங்கேருந்து பண்ணையிலேருந்து பசங்களை வச்சு டெலிவரி கொடுத்துருவோம். மற்ற இடங்கள்லேயும் இதே மாதிரி டெலிவரி கொடுப்போம். டெலிவரி சார்ஜ் ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. நீங்கள் போய் வாங்கிக்கலாம். போய் அந்தந்த ஊருக்கே அனுப்பிச்சி விட்ருவோங்க.
இப்போ வரதுக்கான லொக்கேஷன் அப்படியே சொல்லிடுங்க.
அன்பு டாக் ஃபார்ம்னு லொக்கேஷன் கூகுளில் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துருங்க.
ஓகே, ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
மூவாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்குறேங்க. குவாலிட்டியை பொறுத்து ரேட்.